Hi hello, welcome to SP Creations. இன்றைக்கி நம்மளோட சேனலில் நம்ம பார்க்க போகிற சாரீ என்னன்னு பார்த்தீங்கன்னா அழகான வாழைநார்பட்டிலே ஸ்ட்ரைப் சாரீஸ் தாங்க. நான் வியர் பண்ணியிருக்கிறதுமே நம்ம வாழைநார்பட்டில் நம்ம ஸ்ட்ரைப் சாரீஸ் தான். டெய்லி வியர் சாரீஸ்ன்னு சொல்லுவோம். ரொம்ப அழகான ஒரு ஸ்ட்ரைப்ஸில் ரொம்ப நீட்டான ஒரு லுக்கில் ஒரு சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன்ஸில் தான் நான் இன்னைக்கு உடுத்திருக்கேன். உங்களுக்கும் இதே மாதிரி உடுத்தணும்னு ஒரு விருப்பம் இருந்துச்சுன்னு சொன்னால் நம்மளோட சேனலை மறந்துடாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அண்ட் then subscribe பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நான் உடுத்திருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு ரெக்ஸோனா கிரீன் தாங்க. ரெக்ஸோனா கிரீன்ல ஒரு பர்பிள்ல ஸ்ட்ரைப்ஸ் போட்ட சாரி. டபுள் சைட்லேயும் பார்டர் வந்துடும். உங்களுக்கு பல்லு வந்து பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் பல்லு. அதுக்கு மேட்சாக வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு ஆரி ஒர்க் ப்ளவுஸ் பண்ணி நான் போட்டிருக்கேன். ஸோ இதோட லுக்கே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே சூப்பரான ஒரு ஃபங்க்ஷன் லுக் வியர் சாரி மாதிரி நம்ம இதை நம்ம கிரியேட் பண்ணி போட்டிருக்கோம். ஸோ நீங்களுமே அதே மாதிரி ட்ரை பண்ணி போட்டு, ஸோ நீங்களும் இதே மாதிரி ஆரி ஒர்க் ப்ளவுஸ் பண்ணி இந்த மாதிரி சாரி வந்து நீங்கள் வேர் பண்ணி பாருங்க. ரொம்பவுமே சூப்பரான ஒரு லுக்கில் இருக்கும். இன்னைக்கு இந்த ஸ்ட்ரைப் சாரீஸ் பற்றி கொஞ்சம் கலர்ஸ் பார்த்துருவோமா? வாங்க. நீங்கள் நம்ம பார்க்குற ஃபர்ஸ்ட் கலரே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு டொமேட்டோ ரெட்டுங்க. டொமேட்டோ ரெட்ல பிளாக் கலர் கான்ட்ராஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்ட்ரைப்ஸ் போட்டிருப்போம். அந்த ஸ்ட்ரைப்ஸுக்குள்ள ஃபுல்லுமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கோல்டன் பாக்ஸ் புட்டா கட்டிடுவோம். ரொம்ப அழகா இருக்குங்க. நம்ம பார்க்கறதுக்கு தான் இந்த மாதிரி ஒரு மாதிரி கோடு கோடா இருக்குது, இது நல்லா இருக்குமா அப்படின்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நீங்க நினைக்கலாம். இப்ப நான் வியர் பண்ணியிருக்கிற சாரியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்ட்ரைப் சாரி தான். பட் அதுக்கு கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் போட்டுட்டோம்னு சொன்னாலே அவ்வளோ ஒரு சூப்பரான லுக்ல இருக்கு. நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பல்லு. ஸோ ரொம்பவுமே நல்ல அழகா பாக்ஸ் புட்டா உங்களுக்கு சாரியோட பல்லு ஃபுல்லுமே உங்களுக்கு போட்டு கொடுத்துருக்கோம். இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து ஒன்லி 1100 ப்ளஸ் ஷிப்பிங் வந்துடும். அடுத்தது நம்ம பார்க்குற சாரியோட பாடி ஃபுல்லும் நல்ல பர்பிள் கலருங்க. பர்பிள்ல நம்மளுக்கு சில்வர் லைன்ல ஸ்ட்ரைப்ஸ் போட்டு அதுக்குள்ளேயுமே நம்ம பாக்ஸ் போட்டிருக்கோம். இது சாரியோட பல்லு அண்ட் பாடி பொர்ஷனு. ஸோ பல்லு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரெக்ஸோனா கிரீன் கலர். கிட்டத்தட்ட நான் வியர் பண்ணியிருக்கிற சாரியை அப்படியே கான்ட்ராஸ்டாக நம்ம கொடுத்துருக்கோம். ரொம்பவுமே அழகான ட்வின் பேர்ட் டிசைன் போட்டு நம்மளுக்கு சாரியோட அந்த பல்லு ஃபுல்லுமே இந்த பாக்ஸ் புட்டாவும் கொடுத்துருக்கோம். கான்ட்ராஸ்டான கலருங்க, ரொம்பவுமே சூப்பரான கலர் காம்பினேஷன் இது. இந்த சாரியோட ப்ரைஸும் ஒன்லி 1100 ப்ளஸ் ஷிப்பிங் வந்துடும். அடுத்தது நம்ம பார்க்குற கலரு நல்ல ஒரு கிரே கலருங்க. கிரே கலர்ல கான்ட்ராஸ்ட் லைன்ல புட்டாஸ் கொடுத்துருக்கோம். இதுக்குமே நம்ம கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் வந்து நீங்க வேர் பண்ணும்போது ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா ஷைனிங் வந்து பாத்தீங்கன்னா தெரியும். அவ்வளோ ஒரு சூப்பரான பட்டு குவாலிட்டி அவ்வளோ நல்லா இருக்குங்க. சாரியோட பல்லு இது. பல்லு வந்து நம்மளுக்கு இந்த மாதிரி ஒரு கிரீன் கலர்ல பல்லு கொடுத்துருக்கோம். இதுவுமே புட்டா வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு டிஃப்ரெண்ட் டைப்பான புட்டா, ஒரு பாக்ஸ் கட்டிங்ல நம்ம புட்டாஸ் கொடுத்துருக்கோம். எல்லாமே ரொம்ப அழகான கலர் காம்பினேஷன். இந்த ஸ்ட்ரைப் சாரீஸ்க்காண்டி நிறைய பேர் வெயிட் பண்ணி வாங்கினவங்களும் இருக்காங்க.
ஸோ இந்த சாரியை மிஸ் பண்ணிடாதீங்க. சாரியோட ப்ரைஸு ஒன்லி 1100 ப்ளஸ் ஷிப்பிங் வந்துடும். நல்ல ஒரு மயில் கழுத்து கலருங்க. மயில் கழுத்து கலர்ல நம்மளுக்கு கோல்டன்ல ஸ்ட்ரைப்ஸ் கொடுத்து கோல்டன் பாக்ஸ் புட்டா போட்டிருக்கோம். நல்ல அழகான ஒரு டார்க் கலர் காம்பினேஷனு. இதுக்கு வந்து நம்ம லைட் கலர்ல பல்லு கொடுத்தாதான் நல்லா இருக்கும். ஏன்னா இந்த மாதிரி ஒரு டார்க் கலருக்கு இந்த மாதிரி லைட் கலர் பல்லு, க்ரீம் கலர்ல பல்லு கொடுத்துருக்கோம். செம்ம சூப்பரான ஒரு லுக்ல இருக்கும் இந்த சாரி. பிளவுஸ் மட்டும் இந்த கலர்ல நம்ம மேட்ச் பண்ணி ஒரு இந்த கலர்ல கான்ட்ராஸ்ட்ல ஆரி ஒர்க் கொடுத்துட்டோம்னு சொன்னா செம்ம லுக் இருக்குங்க. சாரியோட ப்ரைஸு 1100 ப்ளஸ் ஷிப்பிங் வந்துடும். பாட்டில் கிரீன் கலர் சாரி. இந்த சாரிக்கு நம்ம கான்ட்ராஸ்டா சில்வர் லைன்ல புட்டா கொடுத்து சாரி உள்ள வர புட்டா எல்லாமே கோல்டன் கலர்ல புட்டா கொடுத்துருக்கோம். சாரியோட பல்லு பார்த்துவோம். பல்லு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு டொமேட்டோ ரெட் கலர் சொல்லலாம், அப்படி இல்லைன்னா பிங்க் கலர் சொல்லலாம். இதுக்குமே நம்ம ட்வின் பேர்ட் புட்டா கொடுத்துருக்கோம். இதுலையுமே நல்ல கோல்டன் புட்டா சாரியோட அந்த பல்லு ஃபுல்லுமே கொடுத்து ரொம்பவுமே அழகான ஒரு கலர் காம்பினேஷன்ல அமைச்சிருக்கோங்க. ஏன்னா இந்த மாதிரி சாரீஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் யூஸ்க்கு மட்டும் இல்லாமல் ஃபங்க்ஷன் யூஸ்க்குமே செம்ம லுக்கு, செம்ம கிராண்டாக இருக்கும். ஸோ ஒரு தடவை நீங்கள் வாங்கி வியர் பண்ணி பாருங்க, திரும்ப திரும்ப நீங்களே கேட்பீங்க இந்த சாரியோட அப்டேட்டு. இந்த சாரியோட ப்ரைஸு ஒன்லி 1100 ப்ளஸ் ஷிப்பிங் வந்துடும். இப்போ பார்த்த வரையில் நம்ம டார்க் கலர் பார்த்தாச்சு. ஒரு லைட் கலர் ஷேட் பார்க்கலாட்டினா எப்படி? ஸோ இப்போ நான் காட்டுறது நல்ல அழகான ஒரு லைட் க்ரீன் தாங்க. க்ரீனில் நம்மளுக்கு கான்ட்ராஸ்ட் டார்க் கலரில் ஸ்ட்ரைப்ஸ் கொடுத்துருக்கோம். சாரியோட பல்லு வந்து பார்த்தீங்கன்னா பிங்க் ஷேடு, நல்ல ஒரு ரோஸ் மில்க் பிங்க்ல அந்த பல்லு கொடுத்துருக்கோம். ஸோ உங்களுக்கு க்ரீனுக்கும் பிங்க்குக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கலர் காம்பினேஷனே நல்ல நியூவாக இருக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் எங்கே வியர் பண்ணிட்டு போனாலுமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு நியூ லுக்கில் தெரியும் உங்களுக்கு. கலெக்ஷனும் வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே நம்ம கிட்ட மாறிக்கிட்டே இருக்குங்க. ஒரே கலெக்ஷனே இருக்காது, ஒரே கலரே இருக்காது, ஒவ்வொரு தடவையும் மாறிக்கிட்டே இருக்கும். ஸோ நீங்கள் நம்மளோட பேஜை மறந்துடாமல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க, நம்பரை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த சாரியோட ப்ரைஸு ஒன்லி 1100 ப்ளஸ் ஷிப்பிங் வந்து. இந்த கலர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ நாளாக போட்டுட்ருக்கோம் தெரியுமா? அவ்வளோ ஒரு சூப்பரான கலருங்க. எப்போ போட்டாலும் இது உடனே போகக்கூடிய எவர் கிரீன் கலர், சூப்பரான ஒரு காம்பினேஷன். அவ்வளோ அழகான ஒரு lemon yellow with blue colour காம்பினேஷனுக்கு ஒரு பெரிய பெரிய பாக்ஸ் டைப்பில் பூட்டா கொடுத்து அதுக்குள்ளே ஃபுல்லுமே உங்களுக்கு சில்வர்லேயே நம்ம ஸ்ட்ரைப்ஸ் கொடுத்துருக்கோம். சாரியோட பல்லு பாருங்க, லெமன் எல்லோ பல்லு நல்லா இருக்குங்க. இந்த கலர் காம்பினேஷன் பிடிக்காதுன்னு சொல்றவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. டக்குன்னு பார்த்தவொடனே எடுக்கிற மாதிரி இருக்கும் இந்த கலர் காம்பினேஷன்லாம். இந்த சாரியோட ப்ரைஸும் ஒன்லி 1100 ப்ளஸ் ஷிப்பிங் வந்துடும். இன்னைக்கு நம்ம ஸ்ட்ரைப் சாரி கலெக்ஷன்ஸ்ல நிறைய கலர் பார்த்தாச்சுங்க. இது மட்டும் இல்லைங்க, இன்னமும் நிறைய கலர் இருக்கு நம்ம கிட்ட. வாழைநார்பட்டை பொறுத்தவரையிலும் 10 கலர் 20 கலர்ல 100 கலருக்கு மேலேயே வந்து இருக்குதுங்க. சூப்பர் சூப்பரான கலர் காம்பினேஷன்ஸ், நல்ல கான்ட்ராஸ்டான பல்லு, அதுக்கு மேட்சிங்கா பிளவுஸு, அப்படி இருக்கும் கலர்ஸ் எல்லாமே. நீங்க இதுவரையில் வாங்கலைன்னா வாங்கி பாருங்க. ஒரு சாரி உங்களுக்கு மட்டும் இல்லைங்க, பக்கத்துல இருக்க உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு, ரிலேஷன்ஸ்க்கு எல்லாருக்குமே வந்து இந்த சாரியை ரெஃபர் பண்ணுங்க. கண்டிப்பா அவங்களுமே ரொம்ப சூப்பரா இருக்கு, எனக்கு ஒண்ணு வாங்கி கொடுன்னு சொல்லுவாங்க.
அந்த அளவுக்கு அவ்வளோ சூப்பரான ஒரு saree. இந்த வாழைநார் பட்டு உங்களுக்கு வேணும் அப்படின்னு சொன்னால் கீழே தெரியிற whatsapp நம்பருக்கு மெசேஜ் பண்ணி வாழைநார்பட்டு sarees update வேணும், வாழைநார்பட்டு sarees இல்லைன்னா ஃபோட்டோஸ் அனுப்புங்கன்னு எனக்கு மெசேஜ் பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அந்த அப்டேட் சாரீஸை உங்களுக்கு அப்டேட் பண்ணுவாங்க. இதே மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் பற்றி தெரிஞ்சுக்கணும்னு சொன்னால் நம்ம பேஜை மறந்துடாமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை மறந்துடாமல் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.